Welcome to Bala's view. எங்கள் ஊர் நொண்டி கோயிலில் வந்து கிட்டாக்கறி விருந்து.
எல்லாம் வந்தாச்சு.
முதல்ல அங்கே நிற்கக்கூடாது, இப்படியே வந்துருங்க.
ஏன் என் பேச்சு எங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் வேணாம்.
ஏய் டீ பிடிங்க, ஏய் டீ பிடிங்க பாய்.
ம்
ஏய் டீ பிடிங்க.
எறும்புனே கட்டெரும்பா தெரியுதுண்ணே. இந்த எங்கள் ஊர் இந்த நொண்டி கோயில் படப்பில் வந்து மெயின் டிஷ்ஷே வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு, இந்த கத்திரிக்காய் கருவாடு தாங்க. அது போக இந்த ரத்தக்கூட்டு, நாட்டுக்கோழி, நாட்டு சேவல், அது போக இந்த கெட்டா கறிங்க,
எல்லாம் மிக்சடுப்பா. ஆமாம்.
இதை விட இன்னொரு ஒரு மெயின் டிஷ் இருக்குங்க. அதாங்க இவங்க நொண்டி கோயிலில் கொடுக்குற அந்த வர காஃபி தாங்க. அதுக்கு உண்மையிலே அதுவும் இந்த வெட்ட வழி வயலில் உட்காந்து சாப்பிட்ற அந்த வர காஃபியோட டேஸ்ட் அந்த ஈவினிங் டைமில் அப்பா சான்ஸே இல்லை.
ஊற்றணும்னு வச்சுக்க, அப்புறம் குமரேசன் சண்டை விடுவார்.
அப்பா காப்பிப்பா, பா வர காப்பி.
என் மூஞ்சி நல்லா வர மாதிரி எடு வாழா.
ஆ ஓகேண்ணே,
அண்ணன் காப்பி ஊத்துறாரு.
நான் சொன்ன அந்த கருப்பட்டி காஃபி இதாங்க.
இன்னைக்கு ஒரு புடி
வரேன் வரேன் வரேன். ம்.
நல்லா அப்படி நட்டுருக்கா. இன்னைக்கு தான் நடுகெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த விவசாயத்தோட பக்கத்தில் கம்மாயில் தண்ணி பூரா ஃபுல்லாக கிடக்கு. இந்த தண்ணியோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு சுவையாக இருக்குப்பா. நல்லா குளிர்ந்த காத்தோட.